வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, குறிப்பா ஆசிரியர்களுக்கு. அவங்களோட டிரான்ஸ்ஃபர் பாலிசியே மாத்தி அமைச்ச ஒரு அரசாணைய பத்திலாம் நாம விளக்கமா பார்க்க போறோம்.
இப்போ நீங்க பார்க்கறது தான் அந்த முக்கியமான அரசாணை, G O number one seventy six. இதுதான் twenty twenty one twenty two school இயர்ல இருந்து டீச்சர் டிரான்ஸ்ஃபர் எப்படி நடக்கணும்னு சொல்ற ரூல் புக். வாங்க, இதுல என்னென்ன இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
சரி, நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னா, முதல்ல இந்த புது டிரான்ஸ்ஃபர் பாலிசினா என்ன, அப்புறம் உபரி டீச்சர்னு யார சொல்றாங்க, டிரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் எப்படி நடக்குது, யாருக்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி, கடைசியா ஸ்பெஷல் ரூல்ஸ் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போறோம்.
சரி, முதல்ல நாம தெரிஞ்சுக்க வேண்டியது எதுக்காக இந்த புது பாலிசிய கொண்டு வந்தாங்க, இதோட நோக்கம் என்ன?
சிம்பிளா சொல்லணும்னா இது ஒரு பேலன்சிங் ஆக்ட். பாத்தீங்கன்னா சில ஊர்ல ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமா இருப்பாங்க, ஆனா டீச்சர்ஸ் கம்மியா இருப்பாங்க. சில ஸ்கூல்ல இதுக்கு அப்படியே உல்டா. இந்த ஏற்றத்தாழ்வை சரி பண்ணி எல்லா ஸ்கூலுக்கும் சரியான எண்ணிக்கையில டீச்சர்ஸ் இருக்கணும்னு தான் இந்த பாலிசியோட முக்கிய நோக்கமே. அப்பதான் ஸ்டூடெண்ட்ஸோட படிப்பும் பாதிக்காது, டீச்சர்ஸுக்கும் ஒரு நியாயமான ஒர்க்லோட் இருக்கும்.
ஓகே, இப்போ இந்த பாலிசியோட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கான்செப்ட்க்கு வருவோம். அதுதான் சர்ப்ளஸ் டீச்சர், அதாவது உபரி ஆசிரியர். இந்த ஒரு வார்த்தையை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டாலே இந்த முழு பாலிசியும் எப்படி வேலை செய்யுதுன்னு நமக்கு கிளியரா தெரிஞ்சிடும். இதுதான் இந்த பாலிசியோட ஆணிவேர்னு சொல்லலாம்.
அப்போ உபரி ஆசிரியர்னா யாரு? ரொம்ப சிம்பிள். கவர்மெண்ட் ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் இத்தனை ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இத்தனை டீச்சர்ஸ் இருக்கணும்னு ஒரு கணக்கு வச்சிருக்காங்க. அதுக்கு பேரு தான் பியூப்பிள் டீச்சர் ரேஷியோ. ஒருவேளை ஒரு ஸ்கூல்ல அந்த கணக்கை விட டீச்சர்ஸ் அதிகமா இருந்தாங்கன்னா அவங்க தான் சர்ப்ளஸ் டீச்சர்ஸ். அப்போ அந்த ஸ்கூல்ல இருந்து யாரையாவது டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கா கண்டுபிடிச்சிரும்.
சரி, ஒரு ஸ்கூல்ல சர்ப்ளஸ் டீச்சர்ஸ் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருச்சு. அப்ப யார டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க? இங்க தான் ஒரு முக்கியமான ரூல் வருது. ஒரு சப்ஜெக்ட்ல யாரு கடைசியா அந்த ஸ்கூலுக்கு வேலைக்கு வந்தாங்களோ அவங்கள தான் ஜூனியர்னு கணக்கில் எடுத்து டிரான்ஸ்ஃபருக்கு அடையாளம் காட்டுவாங்க. ஆனா இதுல சில விதி விலக்குகள் இருக்கு. பார்வை சவால் இருக்கிறவங்களையோ அதே வருஷம் ரிட்டையர் ஆக போறவங்களையோ அப்படி அனுப்ப மாட்டாங்க. அவங்களுக்கு பதிலா அவங்களுக்கு அடுத்த ஜூனியர் தான் செலக்ட் பண்ணுவாங்க. இன்னொரு விஷயம், இப்படி ஒரு தடவை டிரான்ஸ்ஃபர்ல போனா அடுத்த மூணு வருஷத்துக்கு அவங்கள மறுபடியும் சர்ப்ளஸ்னு சொல்லி அனுப்ப முடியாது.
இது சர்ப்ளஸ் டீச்சர்ஸ்க்கான விஷயம். இப்போ நீங்களே ஜெனரலா ஒரு டிரான்ஸ்ஃபர் கேட்கணும்னு நினைக்கிறீங்கன்னா அதுக்கு என்ன ப்ரொசீஜர், அதை பத்தி இப்போ பார்க்கலாம்.
இதுல சூப்பரான விஷயம் என்னன்னா, இப்ப எல்லாமே ஒரு டைம் டேபிள் படி நடக்குது. வருஷத்துக்கு மூணு தடவை மே, செப்டம்பர், டிசம்பர் மாசத்துல காலி இடங்கள் பத்தின அறிவிப்பு வரும். அடுத்த அஞ்சு நாளுக்குள்ள இஎம்ஐஎஸ் போர்ட்டல்ல நீங்க அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறம் பத்து நாள்ல ஃபைனல் லிஸ்ட் வந்துடும். இதனால டீச்சர்ஸ் எப்போ டிரான்ஸ்ஃபர் நடக்கும்னு காத்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்ல, ஈஸியா பிளான் பண்ணிக்கலாம்.
நீங்க அப்ளை பண்ணும்போது சில விஷயங்களை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கணும். முதல்ல மாவட்டத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபர் கேட்டாலும் சரி, மாவட்டம் விட்டு மாவட்டம் கேட்டாலும் சரி, ஒரே ஒரு அப்ளிகேஷன் போதும். ரெண்டாவது, முன்னாடி ஏதாவது நிர்வாக காரணத்துக்காக உங்களை ஒரு ஸ்கூல்ல இருந்து மாத்தி இருந்தா மறுபடியும் அதே ஸ்கூல்ல நீங்க கேட்க முடியாது. அப்புறம் கோஎட் ஸ்கூல்ஸ்ல லேடி டீச்சர்ஸ் யாரும் அப்ளை பண்ணலைன்னா மட்டும்தான் ஜென்ட்ஸ் டீச்சர்ஸ் அப்ளிகேஷனை கன்சிடர் பண்ணுவாங்க.
இப்போ நம்ம பார்க்க போறது இந்த பாலிசியோட ஹார்ட்னே சொல்லலாம், அதாவது ப்ரையாரிட்டி. ஒரு காலி இடத்துக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணா யாருக்கு முதல்ல சான்ஸ் கொடுப்பாங்க? வாங்க அந்த லிஸ்ட்டை பார்க்கலாம்.
ப்ரையாரிட்டி லிஸ்ட்ல நம்பர் ஒன் இடத்துல இருக்கிறது நூறு சதவீதம் பார்வை சவால் கொண்ட ஆசிரியர்கள். அவங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ். எந்த கேள்வியும் இல்லாம அவங்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படும்.
அவங்களுக்கு அடுத்தபடியா நாற்பது சதவீதத்துக்கு மேல உடல் ஊனமுற்ற ஆசிரியர்கள், மனநலம் பாதிக்கப்பட்ட அல்லது மாற்றுத்திறனாளி குழந்தைங்களை வச்சிருக்கிற teachers, kidney transplant, dialysis, cancer treatment எடுத்துக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் முன்னுரிமை உண்டு. அது மட்டும் இல்ல, ராணுவத்துல வேலை செய்யறவங்களோட கணவன் அல்லது மனைவி, விதவைகள், நாற்பது வயசுக்கு மேல தனியா வாழ்ற பெண்கள், கணவன் மனைவி ரெண்டு பேருமே கவர்மெண்ட் வேலையில இருந்து முப்பது கிலோமீட்டருக்கும் அதிகமான தூரத்துல வேலை செஞ்சா அவங்களுக்கும் ப்ரையாரிட்டி இருக்கு.
சரி, ப்ரையாரிட்டி லிஸ்ட் பார்த்தாச்சு. இப்போ சில ஸ்பெஷல் ரூல்ஸ பத்தி தெரிஞ்சுக்கலாம். இது எல்லாருக்கும் பொருந்தாது, ஆனா தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
இது ரொம்பவே முக்கியமான ஒரு ரூல். ஒரு டீச்சர் ஒரே ஸ்கூல்ல எட்டு வருஷம் சர்வீஸ் முடிச்சிட்டாங்கன்னா அவங்கள கட்டாயமா டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுவாங்க. இது எதுக்குன்னா ஒரே இடத்துல ரொம்ப நாள் இருந்தா வர்ற தேக்க நிலைய தவிர்க்கிறதுக்கு தான். இந்த ரூல் இந்த அரசாணை வந்த தேதியிலிருந்து தான் கணக்குல எடுத்துப்பாங்க.
டிரான்ஸ்ஃபர்ல ரெண்டு முக்கியமான வகை இருக்கு. ஒன்னு மியூச்சுவல் டிரான்ஸ்ஃபர், அதாவது நீங்களும் இன்னொரு டீச்சரும் பேசி உங்க இடங்களை மாத்திக்கிறது. இதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷம் சர்வீஸ் பாக்கி இருக்கணும். இன்னொன்னு யூனிட் டிரான்ஸ்ஃபர். இது பஞ்சாயத்து யூனியன் ஸ்கூல்ல இருந்து கவர்மெண்ட் ஸ்கூலுக்கோ இல்ல வேற டிபார்ட்மெண்ட்டுக்கோ மாறுறது. ஆனா இதுல ஒரு சிக்கல் இருக்கு. நீங்க புது யூனிட்டுக்கு போகும்போது அங்கே நீங்க தான் ஜூனியரா கருதப்படுவீங்க. இதனால உங்க சீனியாரிட்டி பாதிக்கும். சோ யோசிச்சு முடிவு பண்ணணும்.
சரி, நீங்க டிரான்ஸ்ஃபருக்கு அப்ளை பண்ணிட்டீங்க. அதை யாரு அப்ரூவ் பண்ணுவாங்க? அதுக்கும் ஒரு தெளிவான வரைமுறை இருக்கு. நீங்க ஒரு ஹையர் செகண்டரி ஸ்கூல் டீச்சர்னா மாவட்டத்துக்குள்ள டிரான்ஸ்ஃபருக்கு சிஇஓவும், மாவட்டம் விட்டு மாவட்டம்னா ஜாயிண்ட் டைரக்டரும் அப்ரூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிரைமரி இல்ல மிடில் ஸ்கூல் டீச்சர்னா மாவட்டத்துக்குள்ள டிஇஓவும், மாவட்டம் விட்டு மாவட்டம்னா ஜாயிண்ட் டைரக்டரும் ஒப்புதல் கொடுப்பாங்க. இனிமே இதுல எந்த கன்ஃபியூஷனும் வேண்டாம்.
ஒருவேளை இந்த டிரான்ஸ்ஃபர் ப்ராசஸ்ல உங்களுக்கு ஏதாவது ஒரு குறை இருக்கு, இல்ல நியாயம் கிடைக்கலன்னு நீங்க நினைச்சீங்கன்னா அப்பீல் பண்ணலாம். அதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனா டிரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் முடிஞ்ச மூணே நாளுக்குள்ள உங்களுக்கு மேல இருக்கிற அதிகாரிக்கு எழுத்து மூலமா உங்க புகாரை கொடுக்கணும். டைம் ரொம்ப முக்கியம்.
ஆக மொத்தம் இந்த பாலிசி ஒரு வெளிப்படையான நியாயமான சிஸ்டத்தை உருவாக்க முயற்சி பண்ணுது. ஆனா எந்த ஒரு சட்டமும் காகிதத்துல இருக்கிற மாதிரி நிஜத்துல இருக்குமான்னு சொல்ல முடியாது. சோ கேள்வி இதுதான், இந்த புது ரூல்ஸ் எல்லாம் உங்க மாவட்டத்துல இருக்கிற டீச்சர்ஸுக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் உண்மையிலே ஒரு நல்ல மாற்றத்தை கொண்டு வரும் நீங்க நினைக்கிறீங்களா? இத பத்தி யோசிச்சு பாருங்க.